இது பக்கத்து டவுன்ல வேலை பாக்குதுனே மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் டெய்லி லஞ்சம் மட்டும் ஆயிரம் ரூபாய் வருது இது ஃபிக்ஸ் பண்ணேன்டா ஃபிக்ஸ் பண்ணிரலாம் ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கு என்ன சிக்கல் இவ புருஷங்காரன் ஜெயிலுக்கு போயிருக்கா வெளியில வந்தவனே நீங்க எதிர்த்து நிக்கணும் இது சின்ன சிக்கலாடா இதாடா சிக்கலின் எல்லையே இந்த கண்ட முடி கேன்சல் பண்ணிக்க நெக்ஸ்ட் பாப்போம் ஆஹா ஆ ஓ இது நல்லா இருக்கே இது யாரு இது மிலிட்டரி காரர் பொண்ணுனே வசதியான குடும்பம் பக்கத்தூர்ல இருக்கு ஒரு சினிமா பைத்தியம் ராஜபார்வ படம் பார்த்ததுல இருந்து கட்டுனா ஒரு கண் இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிக்கிற புடிச்சுக்க இத பிக்ஸ் பண்ணிக்க பிக்ஸ் பண்ணலானே ஆனா கண் இல்லாத ஒரு குருடன் வேணுமே ஐ அம் ஐ அம் பிளைண்டா ஐ அம் பிளைண்ட் டேய் என்னடா வாராய் நீ வாராய்ங்கிற மாதிரி எங்கயா கூட்டி போய் தள்ள போறியா ஒண்ணு கிடைக்கிறது என்ன அவ்வளவு தூண்டிலோட இப்ப வரேன் பேசாம ஏறுங்க எங்கடா காணோம் அண்ணே

நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க சொன்ன மாதிரியே அண்ணே கொஞ்சம் இயல்பா இருந்தா நல்லா இருக்கும் இப்ப நான் ஓவரால் நடிக்கிறேன் நடிக்கிறேன் எனக்கு தெரியாது கத்திர ஐயோ வாங்கலே ஐயோ வாங்கலே இன்னொரு சொல்லு வாங்க ஐயய்யோ வாங்களே ஐயோ ஐயோ எனக்கு இதான் வேணும் ஐயோ வாங்களே ஐயோ வாங்களே ஐயோ ஓடி வாங்களே எங்க அண்ணன் தற்கொலை வணிக்க போறாரு யாராச்சும் காப்பாத்துக்களே தற்கொலை வணிக்க போறாரு ஓடி வாங்களே ஐயோ ஐயோ போச்சு போய் அண்ணனை காப்பாத்துக்க என்ன இது

ஓடும் நதிகளும் எனக்காக மலரும் தம்பி தம்பி என்னப்பா இங்க அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு எதுப்பா இதுதானா ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க ஆமா நல்லா பாத்து சொல்லுங்க அட ஆறு அப்புறம் அறுபத்தி ஏழு ஏதோ வெறுப்பில் சொல்லிட்டேன்பா

சேக்கரம் கூட மேலா என்ன சின்ன பொய்க்கே சுடுறான் நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு ஆளையே சுட்டுவான் போல் இருக்க என்னங்க மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் நான் எதை பண்ணாலும் பொருத்துக்குவேன் மாப்ள ஆனா பொய் சொன்னா மட்டும் பொருத்துக்கவே மாட்டேன்ட்டான் சாமி யாரு நானங்க முனியம்மா என்ன பண்ற வீடு பிறக்கறங்க வீரோ தரக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லங்க வீடுக்குள்ள தூசி இருந்துச்சு தடுப்பத்த வச்சு தட்டுன பட்டு போடவே திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்றாளே முனியம்மா முனிக்கண்ணே விடுங்க

வானா மாப்பிள நான் கிச்சன் பக்கமே போல மட்டை அடி போதும்டா சாமி ரேகா ரேகா என்னங்க கதவை மூடிட்டு குளிமா நான் கதவை மூடல உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவை நீ திறக்கும் போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதான் உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே அதுவும் கரெக்ட் தான் எனி ஹெல்ப் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப் போடுறதுக்கெல்லாம் தாலி கட்ட சொல்றாடா

அதனால நான் குருடனா நடிச்சிட்டு இருக்கேன் குருடனா நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா நீ என்னைக்காச்சும் குருடனா நடிச்சிருக்கிறியா அய்யய் ஐயோ என்ன இந்த பொண்ணு வராலே இவகிட்ட மட்டன் பிச்சை அடிச்சிருவாளே சு இந்த பொண்ணுதான் உன் கிட்ட எனக்கு பிடிக்காது எவ்வளவு அழகான பொண்ணு ஒன்னையே சுத்தி சுத்தி வர்றா அவனை அப்படியே கட்டி அணைச்சிக்க வேண்டாம் அதை விட்டுட்டு ஓடி ஓடிருப்பா இப்ப நான் சொல்லிட்டு வந்த ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் எவ்வளவு அவஸ்தைப்படுறேன்னு இத உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒழிச்சு அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போகும் அவ இந்த பக்கம் போனதுக்கு என்ன பண்றது வாங்க நல்லா அணிச்சுக்கோ

கவலையே படாத குடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு அட குறுக்கிற இடத்து போனா அவ்வளவு நேரம் தான் பாருங்கப்பா நீதான் இந்த ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் ஓ மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொறுத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிக்கிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உன்கிட்ட வரத்தை வாங்காம நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் இது இதுவே கிளம்பு அத்தே ஏலம் போடுறத விட மாட்டியா வா பாசி வா வா அழகு தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடந்து நடந்துச்சு நீங்க எல்லாம் இல்லங்கிற நாங்க எல்லாம் இல்லன்னா என்னப்பா கல்யாணம் நல்லபடியா நடந்தது அதுவே எனக்கு சந்தோஷம் இருங்க காப்பி தண்ணி கொண்டாரு பல வீட்ல காப்பிய தண்ணியா குடுக்கறதுனால தான் குழப்பமே செல்வி உன் ஐயரார் கோயில கால் மேல படுதுப்பா சரி சரி செல்வி ஊர்ல இருந்து உன் மாம மகன் வந்திருக்காரு பாக்காமலே போற இவரே எதுக்கு நான் பாக்கணும் பாக்க வேண்டியவங்கள பார்த்து கேட்க வேண்டியதை கேட்டுட்டு தான் வர என்னப்பா சொல்றப்பா நம்ம ஐயனாரா நடிச்சுட்டு ஒர்க் அவுட் ஆகி போச்சா நாளையில் இருந்து ஒரு பெரிய உண்டியலா வச்சு குறி சொல்ல வேண்டியதா என்ன சாராய குடிக்க கத்துக்கணும் அது ஆல்ரெடி எனக்கு தெரியும் சுருட்டு குடிக்கவும் கத்துக்கணும் அது உனக்கு தெரியுமா இது என்ன கத்துக்கிறது வாயில் வச்சுக்கிட்டு குப்பு குப்புன்னு போக வந்துட்டு போகுது ஆமா செல்வி நீ யார பாத்துட்டு வர்ற எங்க குலதெய்வ ஐயனார் அப்பன தான் பாத்துட்டு வர அவர்தான் சொன்னாரு இன்னைக்கு உன் மாமா மகன் வந்துருவாரு கூடிய சீக்கிரம் அவருக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் இன்னைக்கு அவர் ஊர்ல இருந்து வந்துருவாருன்னு சொன்ன வரைக்கும் ஓகே கல்யாணம் வர சொன்னாரா அப்படி அவர் கூட என்னையோட தப்புப்பா என்கிட்ட அப்ப தெளிவா சொல்லிட்டாரு உங்களுக்கு எனக்கும் கல்யாணத்தை நடத்தி எனக்கு உனக்கு கல்யாணம் அப்பா சொன்னாரா புழுகு ஆகாச புழுக புழுகெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதெல்லாம் தாண்டி இருக்கா இந்த அய்யனாரப்பன் புழு புழுகன அப்ப அய்யனார் அவர் வாக்கு சத்திய வாக்கு இல்லன்னா அவர் சொன்ன மாதிரி இவன் வந்திருப்பாரா

அப்பா வந்த பிரச்சனை முடிஞ்சதுரா சாமி மாப்ளே என்ன செகண்டரியில் ஸ்டார்டிங்கா மாப்ளே மாப்ளே மாமா உங்களை யாரோ கூப்பிடுறாங்க நான் உங்களை தான் தேடி வந்திருக்கேன் மாப்ளே என்ன தெரியலையா டேய் நானே ரெண்டு கண்ணும் தெரியாம உட்கார்ந்துருக்க உன்ன எப்படா தெரிஞ்சுக்கிறது என் குரலை கேட்ட பிறகுமா என்னை தெரியல நீ என்ன எஸ்பி பாலசுப்ரமணியமா மலேசியா வாசுதேவனா குரலை வச்சு கண்டுபிடிக்க யாருன்னு சொல்றான் மாப்ளே உங்க பழைய காதலி சீதாவோட பழக அப்பே நான் நீங்களும் என் பொண்ணு சீதாவு பற்கூள பண்றதுக்காக மலை உச்சியில இருந்து குதிச்சீங்க. ஏன் பொண்ணு செத்துட்டா? நீங்க புடிட்டிங்க மாப்ள. டேய் டேய் உன் பொண்ணு செத்துட்டா நினைச்சளறியா? இல்ல நான் புடிச்சிட்டேன்னு நினைச்சளறியா? ஏதாவது உன்ன சொல்றா. ஐயோ பல கதையெல்லாம் மறந்துட்டீங்களா மாப்ள. டேய் டோன் cry. பண்ணாத. நானே ரீல்ஸ் சுத்துறேன். நீ ஏன் என்ன விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துற என்ன மாப்ள? நீங்க சொன்ன கதையே இந்தால சொல்றாரு. ஐயோ நான் சொன்னது கதை இல்ல. உண்மை சம்பவம் அதத்தானே அதத்தான மாப்பிள்ள நானும் சொல்ல வந்தேன் நுழையாதரா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாய் இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதை எதையோ சொல்றீங்க இவனை சுடுங்க மாமா மாப்பிள்ள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாவி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒன்னு சேர்த்து வைக்க வந்திருக்க மாப்பிள்ள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கான் அடிச்சு துரத்துங்க அவரை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு நம்மளோட இருக்கட்டுங்க என் பொண்ணு ரேகா சொல்றது தான் கரெக்ட் மாப்பிள்ள நீ கூட்டு போமா நீங்க போங்க

பெரும் கஞ்சி மட்டும் காட்சி அவனுக்கு கூத்து ஏண்டா நக்கலா இல்ல வச்சுக்கிற என்ன தட்டுல உருண்டை கம்மியா இருக்கு இதெல்லாம் எப்படி மாப்பிள்ள உங்களுக்கு தெரியுது ஒரு கெஸ்ட் தானு மாமா என்ன மாமா சத்தம்

இன்னைக்கு கிளியர் பண்ணிடல என்ன காதுக்குள்ளயே வாயை விட்டுக்குறானுங்க வாமா மாப்பிளை வெயிட் பண்றார்ல என்னங்க சிக்கன் டிக்கா ஏண்டா பீஸ் போன பல்புகளா நெருப்பு துண்டுதான் சிக்கன் டிக்காவா மாமா நீங்க டிக்கா சாப்பிடல மாமா எனக்கு வேணாம் மாப்பிளை நீங்க சாப்பிடுங்க இல்ல மாமா ஒரு பீஸ் சாப்பிடுங்க மாமா இது ஸ்பெஷலா உங்களுக்காகவே பண்ணது மாப்பிள நீங்க சாப்பிடுங்க ஸ்மெல் நல்லா இருக்குங்க மாமா ஒரு பீஸ் எனக்காவது சாப்பிடுங்க மாமா நீங்க தான் மாப்பிள சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்பிள வசமா மாட்டிக்கிட்டாரு கூப்பிடுங்க மிஸ்டர் மாப்பிள வாங்க மாப்பிள மாமா மாமா கூப்பிட்டீங்களா மாமா ஆமா மாப்பிள இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை இல்ல ரேகா கோயிலுக்கு போயிட்டு கற்பூர தொட்டோட வந்திருக்கா அப்படியே முன்னாடி போய் தொட்டு கும்பிடுங்க மாப்பிள்ள

இன்னும் உங்களுக்கு அவர் மேல் சந்தேகம் தீரல இனிமே டெஸ்ட் ஏதாவது வெச்சிங்க நான் பொல்லாத ஆயிடுவேன் டேய் வா இங்க இருடா அதுல வை என்ன வேணும் இது என்ன மளிகை கடையா என்ன வேணும்னு கேக்குற ஒரு பாட்டில் சாராயம் கொஞ்சம் ஊர்காய் குடி டேய்

அவன் பொண்டாட்டி பொறுவுல இருந்து சின்ன சிரிச்சுமா அஞ்சாயர் குழந்தையில வச்சிக்கிட்டு அவன் பர்ற கஷ்டம் இருக்கே அத பாக்குதலா ஆளே ஆளிய அவதினே கொஞ்சம் இறங்குங்க நீங்க ஊர்வத்தல குள்ளமா இருந்தாலே உள்ளத்தால ஒசிந்துட்டீங்க உங்க நண்பர் சம்சாரம் எப்படி சேத்தாங்க காசிலுங்க பின்ன என்னோட ஊடுற டேய்

சாரி மில்தியில வேலை செஞ்சவர்களா இல்ல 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 ஆமா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் ஏமா என்ன திட்டுறீங்க திட்டல மாப்ள நான் ஒரு ராணுவ வீரன் அவர் ஒரு விவசாயின்னு சொல்ல வந்தேன் அவர் விவசாயிங்களா மாமா ஆமா மாப்ள அவர் நிலத்துல உரம் போடுறது சம்பந்தமா சந்தேகம் கேட்டு வந்தார் விளக்கமா சொன்னேன் கொஞ்சம் வயத்த கலக்குது இருங்க மாமா பேசிட்டு போலாம் மாப்ள வயத்த கலக்குது மாமா மாமா பேசிட்டு போலாம் மாடா விடு என்ன கோளறா அவன பத்தி பேசற இவனுக்கே வயத்த கலக்குது அவனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அவனை ஏன் என்கிட்ட இவன் விவசாயின்னு போய் சொல்றான்